الحمد لله نحمد ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. هو الذي خلق لكم ما في الأرض جميعا ثم استوى على إلى السماء فسواهن سبع سماوات وهو بكل شيء عليم. صدق الله العظيم. எல்லா புகழுக்குரிய அல்லாஹுவை புகழ்ந்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்றும் உண்டா உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, புனிதமான இந்த ஜும்மாவுடைய தினத்திலே அல்லாஹ் அவனுக்கு விருப்பமான அவனுடைய இறை இல்லத்திலே ஒன்று கூட செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் திருமறையிலே ஹுவல்லதி ஹலகலக்கும் மா ஃபில் அர்லி ஜமீஆ, இந்த பூமியிலே இந்த உலகத்திலே அல்லாஹுவால் படைக்கப்பட்டிருப்பது எல்லாமே இந்த மனித இனத்திற்காகவே அல்லாஹ் படைத்திருப்பதாக திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். வானத்தை, ஏழு வானங்களை, அதே போல ஏழு பூமிகளை, இப்படி எல்லாவற்றையும் இவைகளுக்கு மத்தியிலே பரப்பன ஊர்வன இப்படி எல்லா உயிரினங்களையும் அல்லாஹ் படைத்திருக்கின்றான். இவை எல்லாமே மனிதனுக்கு பயனளிக்கக்கூடிய, மனிதன் பயன்படக்கூடிய விதத்திலே அல்லாஹ் ஆக்கி கொடுத்திருக்கிறான். இப்போ பூமி, அதில் உள்ள எல்லா வஸ்துக்களும், பூமியில் எடுத்துக்கிட்டால் அது கீழே கிடைக்கக்கூடிய கனிம வளங்கள், தங்கம், வெள்ளி, அதே போல் பெட்ரோல், டீசல், இப்படி எல்லா கனிம வளங்களையும் எடுத்துக்கொள்ளும். இப்போ இதெல்லாம் மனிதன் அனுபவிக்கிறான். இதை நாம தான் அனுபவிக்கிறோம். இப்போ அல்லாஹ் நமக்காக இவைகளை படைத்திருக்கிறான். இது இன்னைக்கு நேற்று அல்லாஹ் உருவாக்கலை. நாம் பிறப்பதற்கு முன்னிருந்தே அல்லாஹ் தஆலா வானத்தை பூமியை படைத்து இந்த மனித சமுதாயத்திற்கு தேவையான எல்லாவற்றையும் இந்த பூமியிலே அல்லாஹ் படைத்து மறைத்து வைத்திருக்கிறான். சிலவை வெளியிலே இருக்கும், சிலது உள்ளே இருக்கும். அதே போல கடல் அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய அற்புதமான படைப்பு. அதில் எண்ணற்ற வகையான மீன் இனங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். அதிலிருந்து மீன் மட்டுமல்ல, இன்னும் சில முத்துக்கள், பவளங்கள், இப்படியான சில பொருட்களையும் அல்லாஹ் ஆடை அணிகலன்களைப் போல அவைகளை பயன்படுத்துவதற்கு, அவைகளை நாம் எடுத்து உபயோகப்படுத்தக்கூடிய விதத்திலே கடலிலே அவைகளையும் அல்லாஹ் வைத்திருக்கிறான். இப்படி வானம், பூமி, கடல், திடல் எல்லாவற்றையுமே அல்லாஹ் மனிதனுக்காக படைத்திருக்கிறான். இவைகளில் உள்ள எல்லாவற்றையும் அனுபவிக்கும்படி அல்லாஹ் செய்திருக்கிறான். இது எல்லா நியமத்துகளும் அல்லாஹ் நமக்காகவே கொடுத்திருக்கிறான். இதில் நாம் எதையுமே உருவாக்கவில்லை. இத்தனை பெரிய கடலை நம்மளால் உருவாக்க முடியுங்களா? எதை ஏரி குளங்கள் வேணால் வெட்டி வைக்கலாம். ஆனால் இத்தனை பிரம்மாண்டமான கடலை அல்லாஹ் படைத்திருக்கிறான். இத்தனை பெரிய வானத்தை அல்லாஹ் உருவாக்கி இருக்கிறான். இவ்வளோ பெரிய பூமியை அல்லாஹ் படைத்திருக்கிறான். இப்போ இவைகள் எல்லாமே, இவருடைய பலன்கள் எல்லாமே இந்த மனித சமுதாயத்துக்கு பலனளிக்கக்கூடியதாக அல்லாஹ் அமைத்திருக்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, சகோதரர்களே, இவைகளிலே சில நேரங்களில் நாம் அறியாத விதத்திலே சில ரசாயனங்களை உருவாக்கி நாமே அவைகளை அழித்து விடுகிறோம். இந்த பூமியை ஒன்றுமில்லாமல் நாசப்படுத்தி விடுகிறோம். வளிமண்டலம் மாசு அடைந்து விட்டது, ஒலி மாசு அடைந்து விட்டது, காற்று மாசு அடைந்து விட்டது என்று இன்று விஞ்ஞானம் சொல்லக்கூடிய நிகழ்வுகளை நம்ம பார்க்கிறோம். உலகத்தில் எல்லாமே மாசு அடைந்து போச்சு. இது யாருனால? நம்முடைய கண்டுபிடிப்புகள். எந்த அளவுக்கு விஞ்ஞானம் வளர்கிறதோ, எந்த அளவுக்கு அறிவியல் வளர்கிறதோ, அந்த அளவுக்கு நம்முடைய அழிவும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. உயிரினங்களுடைய அழிவும் அதிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிவோம். அப்ப கண்ணியத்துக்குரியவர்கள் எல்லாம் நல்ல அடியார்களே, இன்று உலகத்தில் பரவலாக பேசப்படக்கூடிய நிகழ்வு என்ன? காற்று மாசு ஏற்பட்டு போச்சு, ஒலி மாசு ஏற்பட்டு போச்சு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இன்மை நிகழ்ந்துருச்சு அப்படின்னு இதற்காக வேண்டி மாநாடுகள் எல்லாம் பல நாடுகளிலே நடத்தப்படுகிறது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அமைப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போ காற்றினுடைய தரம் மனிதன் சுவாசிப்பதற்கு இது உள்ள முறையில் இருக்குதான்னு பார்த்தா இல்லை. இப்போ கடந்த காலங்கள்லாம் நாம் படிச்சிருக்கோம், பார்த்துருக்குறோம். டெல்லி, குஜராத், இந்த மாதிரி அந்த வட மாநிலங்கள் எல்லாமே பஞ்சாப், இந்த மாதிரி சில மாநிலங்கள் என்ன செய்கிறாங்க, அவருடைய கதிர் அறுவடை முடிஞ்சதுக்கு பின்னால் வயல்களை கொளுத்தி விட்டுருவாங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் ஒரே புகை மூட்டம். இப்போ காற்று மாசுபட்டு போய் சுவாசிக்க முடியாத அளவுக்கு, எந்த அளவுக்குன்னா பகல்லையே வாகனங்கள் எதிரெதிரே வரக்கூடிய வாகனங்கள் தெரியாது, முகப்பு விளக்குகளை எரிய விட்டு செல்லக்கூடிய நிகழ்வுகளை படம் பிடிச்சு போட்டாங்க. அந்த அளவுக்கு காற்று மாசுபட்டு போச்சு. காரணம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இன்மை. ஏன்னா அங்கங்கேயும் வந்து அவரவரும் எதை எதையோ போட்டு கொளுத்தி போட்டுறதுனால ஏற்படக்கூடிய விளைவுகள் இன்னைக்கு நாம் சுவாசிக்க முடியாத அளவுக்கு நோயாளிகளாக மாற்றப்படுகிறோம் என்பதை உலக நாடுகள் எல்லாமே அதை அறிவிப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வை நாம் பார்க்கிறோம். நடப்பு காலங்களில் எங்கேயோ எப்பவோ நடந்ததல்ல, இப்போ நடப்புல நாம் அந்த மாதிரி நிகழ்வுகளை பார்க்கிறோம். இந்த மாதிரி ஒலி மாசுகள் உள்ளதை பற்றி அந்த பிஎம் என்பதாக ஒரு குறியீடு வச்சிருக்கிறாங்க, ரெண்டு புள்ளி அஞ்சு. இது ஒலி அளவு, அதாவது காற்றினுடைய மாசை எந்த அளவுக்கு இருக்குங்கிறத கட்டுப்படுத்தக்கூடிய அளவீடு செய்யக்கூடிய ஒரு குறியீடு. இதை உலக நாடுகளில் ஒவ்வொரு நாட்டினோடு ஒப்பிடுக்கும்போது இந்தியாவில் தான் இன்றைக்கி அதிகமாக இருக்குங்கிறாங்க. உலக நாடுகளில் இப்போ லண்டன் லண்டனில் பதினேழு சதவீதம், நியூயார்க்கில் முப்பத்தி எட்டு, பெர்லினில் இரு இருபத்தி எட்டு, பெய்ஜிங்கில் ஐம்பத்தாறு, இப்படியாக கொடுத்துட்டு இந்த குறியீடு இந்தியாவில் ஒப்பிடும்போது நானூற்றி அறுபத்தி ரெண்டு என்பதாக குறிப்பிடுகிறார்கள். மற்ற உலக நாடுகளில் முப்பது, ஐம்பது, அறுபது இந்த அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் இந்தியாவில் மட்டும் நானூற்றி அறுபத்தி ரெண்டு என்பதாக அந்த குறியீடு அளவை சொல்கிறாங்க. இப்போ அந்த அளவுக்கு காற்று மாசுபட்டு போய் இருக்குது. அப்போ அந்த மாசுபட்ட காற்றை சுவாசிக்கக்கூடிய மனித இனமும் சரி, மற்ற உயிரினங்களும் சரி, எல்லாமே அழிவை தான் சந்திக்கணும். இதனால் என்ன ஆகுது? மூச்சு திணறல் ஏற்படுது, நுரையீரல் சம்பந்தமான நோய்கள் வருது, ஹார்ட் அட்டாக் ஏற்படுகிறது. இப்படியான சுவாச கோளாறுகள் எல்லாமே மனிதனுடைய உடலிலே ஏற்படுகிறது. இது மனிதனுக்கு மட்டுமல்ல, மற்ற உயிரினங்களையும் அது பாதிக்கிறது. அப்ப சுற்றுச்சூழல் சுகாதார முறையிலே நாம் பா பராமரிக்கணும், பாதுகாக்கணும், அது மனிதனுடைய கடமை. ஆனால் இன்னைக்கு விஞ்ஞானம் எந்த அளவுக்கு வளர்கிறதோ இன்னைக்கு வானமண்டலமும் அசுத்தமாக்கப்படுகிறது. நிறைய சேட்டலைட்டுகள் தேவையில்லாத எவ்வளோ குப்பைகள் இன்னும் மேலே கிடக்குது, இப்போ அவைகள்லாம் அகற்றப்படவே இல்லை. இப்போ இதனால் வளிமண்டலம், ஓசோன் படலம் கெட்டு போச்சு. அதனால் சில இடங்கள்ல அமில மழையே பொழியுது. பேப்பரில் பார்த்துருப்போம், செய்திகளில் போடுறாங்க.
இப்போ விஞ்ஞானிகள் ஆய்வு செய்கிறாங்க, என்ன காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இங்கெல்லாம் விஞ்ஞான வளர்ச்சியினால் அறிவியல் வளர்ச்சியினால் ஏற்பட்ட ரசாயன மாற்றங்கள், இப்போ இந்த அணுகுண்டுகள், ராக்கெட்டுகள், இந்த மாதிரி நிறைய ஏவுகணைகள் இவைகளெல்லாம் ஒரு பகுதியில் குவிக்கப்படும் போது அவைகளெல்லாம் தாக்குதல் நடத்தப்படுகின்ற போது இப்போ உலக நாடுகளில் இந்த மாதிரி உண்டான சிரமங்கள் ஏற்படுகிறது. பொதுமக்களுக்கும் சரி, அது எல்லா உயிரினங்களுக்கும் அது பாதிப்பை உண்டாக்குது என்பதாக இன்றைய அறிவியல் விஞ்ஞானிகள் வல்லுநர்கள் இன்றைக்கு கண்டுபிடிக்கிறான். இப்போ அல்லாஹ் உலகத்தை படைக்கின்ற போது சலாமத்தான நிலையில அல்லாஹ் படைச்சான். ஆனால் அதை இன்னைக்கு நாம் மனிதன் வாழ்வதற்கு தகுதி உடையதாக அல்லாஹ் ஆக்கி இருக்கிறான். ஆனால் இன்னைக்கு நாம் அதை பல விதங்களிலே பல விதமான ரசாயன பொருட்களை கொண்டு இந்த உலகத்தை நாம மாசுபடுத்தி கொண்டே இருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அழிவை நாம் தேடுகிறோம். அல்லாஹ் சலாமத்தாக படைத்திருக்கிறான். ஆனால் இன்னைக்கு நாம் அதை எதையுமே கண்டுக்கிறது இல்லை. சுற்றுச்சூழல் எல்லாமே கெட்டு போய் இருக்கக்கூடிய நிலையை இன்னைக்கு பார்க்குறோம். காரணம் என்ன? இப்போ இவைகளெல்லாம் கட்டுப்படுத்தணும், என்ன செய்யணும்? அப்போ இந்த பூமியில் நிறைய தாவரங்கள் வளர்க்கப்படுத்தணும், நிறைய செடி கொடிகள், காடுகள், வனங்கள் நிறைய இருக்கணும். ஆனால் இன்னைக்கு அவைகள்லாம் அழிக்கப்படுகிறது. மனித இனத்தாலேயே அவைகளெல்லாம் இன்று அழிக்கப்படுகிறது. காரணம், நாலு வழி சாலை, எட்டு வழி சாலை, பறக்கும் திட்டம் அப்படின்னு பல விதமான திட்டங்களை கொண்டு வந்து அரசு என்ன செய்யுது? இருக்கக்கூடிய மரங்களை எல்லாத்தையும் வேரோடு பிடிக்கிறான். சாலைகளை அகலப்படுத்தப்படுகிறோம், அப்படியே கண்ணை மூடிட்டு போகலாம், படுத்துக்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நிறைய மாற்றங்களை கொண்டு வந்து இந்த அரசு என்ன செய்யுது? ஒவ்வொரு நாடுகளையும் பார்த்தோம் அப்படின்னா நிறைய மரங்கள் வனங்கள் அழிக்கப்பட்டு போனதனுடைய காரணம் தான் இந்த மாதிரி உண்டான ஏற்பாடுகள் எல்லாம். அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் தான் இந்த பாதிப்புகள். அதனால தான் மாசு சு காற்று காற்றெல்லாம் மாசடைந்து போய் அதை சுவாசிக்கக்கூடிய மனித இனமும் சரி, பறவை இனங்களும் உயிரின மற்ற ஜீவராசிகளும் சரி, எல்லாமே பாதிப்புக்கு உள்ளாகப்படக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா தூய்மையான காற்று இல்லை. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போங்கிற காலமெல்லாம் போயிடுச்சு. இன்னைக்கு எங்கே மரம் வளர்க்குற அளவுக்கு எங்கே வீடு இருக்கு? எல்லாம் தெரு வரைக்குமே வாசப்படி வச்சிடுறோம். படியே தெருவில் தான் வைக்கிறோம். ஐம்பதுக்கு அறுபதாக இருக்கட்டும், நூற்றுக்கு நூறாக இருக்கட்டும், எத்தனை பெரிய பில்டிங் கட்டினாலும் ரெண்டு படியாவது தெருவில் இருக்கணும். அவர் இழுத்து கட்டியிருக்காரு, ஏன் நம்ம வச்சா என்ன, நம்ம வச்சா என்ன, அவர் வச்சிருக்காரு. இப்படியே வளர்ந்து என்ன ஆகுது? கடைசியில் அந்த தெருவில் வெறும் ஆட்டோ மட்டும்தான் போகும். ஒரு கார் போக முடியாது, ஒரு அவசரத்துக்கு ஒரு லாரி போக முடியாது, ஒரு ஆம்புலன்ஸ் போக முடியாது. அப்படியான நெருக்கடிகளை நாமளே உண்டாக்கிக்கிறோம். பிறகு சொல்வோம், ரொம்ப ஊர் கெட்டு போச்சு, தெருவெல்லாம் பாருங்கள் ரொம்ப ஆக்கிரமிப்பாயிடுச்சு அப்படின்னு நாமளே பேசுவோம். ஆனால் நாம செஞ்ச நமக்கே தெரியறதில்லை.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்படி சுற்றுச்சூழல் எல்லாமே மாசுபட்டு போய் இருக்கிறதுனால இன்னைக்கு குடி தண்ணீர் முதல் கொண்டு எல்லாமே ரசாயனமாக போயிடுச்சு. இன்னைக்கு ஆங்காங்க நாங்கள் அந்த மீத்தேன் எடுக்கிறோம், அந்த வாயு எடுக்கிறோம், இந்த வாயு எடுக்கிறோம்னு சொல்லி எல்லா பகுதிகள்லையும் ஆழ்துளை கிணறுகளை அமைச்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய தண்ணீரை எல்லாம் உறிஞ்சக்கூடிய நிலை. இப்போ நீர்மட்டம் குறைஞ்சி போச்சு. ஒரு காலத்தில் வெறும் இருபது அடியில் இருபத்தஞ்சு அடியில் தண்ணி கிடச்சிச்சு. ஆனால் இன்னைக்கு இருபத்தஞ்சு அடியில் என்ன இருக்குது? வெறும் போர் தான் இருக்குது, காற்று வெறும் காற்று தான் வருது, தண்ணி வரல. இப்போ இரநூத்தம்பது அடி முந்நூறு அடி போட வேண்டிய சூழ்நிலை. இது எதனால் வந்துச்சு? அப்போ அன்று இருந்த காடுகள் வனங்கள் எல்லாம் செழிப்பாக இருந்துச்சு அன்று. அதனால் மாதம் மும்மாரிங்கிறது இருந்துச்சு. ஆனால் இப்போ எப்போதோ ஒரு நேரம் தான் மழை பெய்யக்கூடிய சூழ்நிலையை பார்க்குறோம். இப்போ அந்த மழை மழை நீர் குறைஞ்சி போச்சு. இப்போ தேங்கி வைக்கக்கூடிய தன்மை நம்மகிட்ட இல்லை. ஒரு காலத்தில் பிரிட்டிஷ்காரன் உருவாக்கின அணைக்கட்டுகள் தான் இன்னும் இருக்குது. இப்போ இவ்வளோ அரசுகள் ஏதாச்சும் உருவாகி இருக்கான்னு சொல்லுங்க, எந்த அணைக்கட்டும் இல்லை. அப்போ தண்ணீரை தேக்கி வைக்கக்கூடிய தன்மை நம்மகிட்ட போயிடுச்சு. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? குர்ஆன்ல சொல்கிறான், நாம வானத்திலிருந்து நீரை இறக்கி கொடுக்கிறோம், மதுரமான நீரை இறக்கி இறக்கி கொடுக்கிறோம். ஆனால் நீங்கள் வா ஒமா அன்தும் பிஹாஜின், அதை நீங்கள் சேமிக்கக்கூடியவர்களாக இல்லைங்கிறான். இப்போ சமீபத்தில் மே மாதம் ஜூன் மாதம்லாம் பார்த்தோம், காவிரி எங்கேயோ பெய்த மழை, எங்கேயோ பெய்த மழை, காவிரி கொள்ளிடம் எல்லாம் அளவு கடந்த தண்ணீர் எல்லாம் எங்கே கடலுக்கு தான் போணுச்சு. எந்த அணைக்கட்டில் தேங்கணும்? எல்லாம் கடலுக்கு போய் வீணாக தான் போச்சு. தேவையுடைய நேரத்தில் பயன்படுத்த முடியலை. அப்போ அதை தேக்கி வைக்கக்கூடிய சக்தி நம்மகிட்ட இல்லாமல் போயிடுச்சு. அது கவனங்கள் நம்மகிட்ட இல்லை சகோதரர்களை, கண்ணியத்துக்குரியவர்களே. இப்படி ஒவ்வொரு பொருளும் அல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட அளவு கொடுக்கிறான். ஒவ்வொரு நேமத்தும் இந்த சமுதாயத்திற்காக அல்லாஹ் வழங்கி கொண்டிருக்கிறான். மனித இனத்திற்காக வேண்டி அல்லாஹ் கொடுத்து கொண்டு இருக்கிறான். ஆனால் அவைகளை நாம் ஒருபோதும் பயன்படுத்தக்கூடிய நாம் முறை தவறி பயன்படுத்துகிறோம். அவைகளை மிதமிஞ்சி போனால் அதை வீணடிக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்கணும். தேவை என்பதாக சேமிக்கக்கூடிய பழக்கம் நம்மகிட்ட இல்லை கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே. அப்போ நம்ம சேமித்து வைக்கணுங்கிறத அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு வலியுறுத்துகின்றான். அதே போல வளிமண்டலங்கள் இப்போ அதெல்லாம் மாசுபட்டு போனதுனால பெய்யக்கூடிய மழை நீரும் கூட அசுத்தங்கள் கலந்ததாக இருக்குது. ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், மான் தஹூராங்கிறான். நாம் வானத்திலிருந்து இறக்கக்கூடிய இந்த நீர், இந்த மழை, இது வந்து தூய்மையானதுன்னு அல்லாஹ் சொல்கிறான். இப்போ அது இறங்கக்கூடிய இடத்தை பொறுத்து, பாத்திரங்களில் விழுந்தால் நல்லதாக இருக்கும், கீழே பாதையில் ரோடுகளில் போனுச்சுன்னா சாக்கடையில் போனுச்சுன்னா டிச்சியாக தான் போகும். அப்போ பயனுள்ள நிகழ்வாக அதை நம்ம மாற்றணுங்கிறான் அல்லாஹ். ஆனால் இன்றைக்கி அது விஷயங்களில் நம்ம கவனம் எடுக்கிறதே இல்லை கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை. இப்படி எல்லாவற்றையுமே நாசப்படுத்தி விட்டோம்.
விஞ்ஞானம் என்ற பெயரால், அறிவியல் என்ற பெயரால் வளர்ச்சி கண்டுவிட்டோம், நாம் இன்னைக்கு எல் கண்டம் விட்டு கண்டம் தாக்கக்கூடிய ஏவுகணைகளை உண்டாக்கி விட்டோம் என்று பெருமை அடிக்கக்கூடிய நாடுகள், அங்கு மக்கள் வசிப்பதற்கு உண்டான உணவு, உடை, இருப்பிடம், காற்று இவைகள் எல்லாம் தூய்மையாக கொடுக்கப்படுதா அப்படிங்கிறது யாருமே சிந்திக்கிறதில்லை. ஏதோ ஹயாத் இருக்குது, ஓடுறோம், முடிஞ்சு தஃபன் பண்ணிட்டோம். சகோதரர் கணித்துக்குறர்களே, யாருக்காக உடல் நல குறைவு ஆஸ்பத்திரி கொண்டு போகிறோம், என்ன செய்கிறாங்க? உடனே ஆக்சிஜன் தான் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மற்றது பேசிக்குவோம். ஏன்? காற்று மாசடைஞ்சு போச்சு, தூய்மையான காற்றை சுவாசித்தா அந்த மனிதன் கொஞ்ச நேரம் உயிர் வாழட்டுமே அப்படின்னு என்ன செய்கிறாங்க? முதல்ல ஆக்சிஜன் சிலிண்டரை தான் பொருத்துறான். நம்மளாம் கேள்விப்பட்ட நிகழ்வு தான். வாட்ஸ்அப்பில் எனக்கு போட்டிருந்தாங்க ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி. ஒரு சவுதியில் ஒரு அரபிக்கு உடல்நல கோளாறு, ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தாங்க. மூச்சு திணறல், ஒரு மூணு நாலு சிலிண்டரை போட்டிருந்தாங்க அவருக்காக வேண்டி. ஒரு வாரத்துக்கு பிறகு டிஸ்சார்ஜ் ஆகிறாரு. அவருக்கு பில்லு கொடுக்கப்பட்டுச்சு. உங்களுடைய மருத்துவ செலவு இவ்வளவு, உங்களுக்கு ஆக்சிஜன் சிலிண்டர் பொருத்தணும், அதுக்கு உண்டான செலவு என்னது அப்படின்னு சொல்லி டாக்டர் பில்லை கொடுத்தார். வாங்கி பார்த்தவர் அழுக ஆரம்பிச்சிட்டார். ஒரு இருபதாயிரம் ரியால் போட்டிருக்கு, உதா உதாரணத்துக்கு வச்சிங்களேன். இப்போ டாக்டர் சொன்னால், எங்கே உங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியல, நான் வேணால் அதை இலவசமாக்கிறேன், இல்லைன்னா நான் கட்டிக்கிறேன்டார். இல்லை இல்லை, அந்த தகுதி எல்லாம் கொடுத்துருக்குறான். ஒரு ஒரு வார காலம் ஆஸ்பத்திரியில் இருந்தேன், ஒரு வார காலம் ஆஸ்பத்திரியில் இருந்தேன். இயற்கையாக என்னால் சுவாக்கி சுவாசிக்க முடியலை, செயற்கை காற்று ஆக்சிஜனை கொடுத்தீங்க. ஒரு அஞ்சு சிலிண்டர் எனக்காக வேண்டி செலவிடப்பட்டு இருக்குது. இந்த அஞ்சு சிலிண்டருக்கு இருபது இருபதாயிரம்னா நான் பிறந்ததிலிருந்து இது வரைக்கும் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறேன். எவ்வளோ காற்றை நான் சுவாசிச்சிருக்கிறேன், எவ்வளோ காற்று நான் சுவாசிச்சிருக்கிறேன். அதற்காக வேண்டி எல்லா ரப்புக்கிட்ட நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்? அல்லாஹ் கொடுத்த இந்த நியமத்தை அனுபவிச்சிருக்கக்கூடிய நான் ஒரு அஞ்சு சிலிண்டருக்கு இருபதாயிரம் ரூபா அப்படின்னு கணக்கு பண்ணா, அப்போ பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் எத்தனை எத்தனை சிலிண்டர் நான் சுவாசிச்சிருக்கிறேன்? அப்போ நான் எத்தனை லட்சங்களை எத்தனை கோடிகளை கொடுக்கணும் அல்லாஹ்வுக்கு? அல்லாஹ் இப்படி இலவசமாக கொடுத்ததை அதனுடைய மகிமையை நான் அறியாமல் இருக்கிறேனேங்கிறத நினைக்கும் போது எனக்கு அழுக வருதுன்னு சொல்லி அந்த பெரியவர் சொன்னதா ஒரு நிகழ்வு, நடந்த நிகழ்வு. ஏதோ ஒரு எதையோ பார்த்துட்டு சொல்கிறாங்க இல்லை, நடந்த நிகழ்வு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்போ நாம் பிறந்ததில் இன்று வரைக்கும் எவ்வளவோ உபயோகப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். அது தண்ணீராக இருக்கட்டும், காற்றாக இருக்கட்டும், உணவுப் பொருளாக இருக்கட்டும், எவ்வளவோ உண்ணுங்கிறோம், எவ்வளவோ சுவாசிக்கிறோம், அனுபவிக்கிறோம். ஆனால் நன்றி செலுத்தக்கூடிய தன்மை நம்மகிட்ட இல்லாமல் போயிடுச்சு.
கலீலும் மின் இபாதிய ஷக்கூருங்கிற அல்லாஹ், என்னுடைய அடியார்கள்ல ரொம்ப சொற்பமானவர்கள் தான் நன்றியுடைய அடியார்கள்ங்கிறான். இங்கே துனியாவிலேயே பார்க்குறோம், ஒருத்தருக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்துட்டோம், பார்க்கும்போதெல்லாம் அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம், எத்தா நல்லா இருக்கீங்களா, பாய் நல்லா இருக்கீங்களா, ஒரு ஒரு நேரம் ஒரு உணவு வாங்கி கொடுத்துட்டோம், ஒரு உதவி செஞ்சிட்டோம், பார்க்கும்போதெல்லாம் அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் நடக்குதா இல்லைங்களா? துனியாவில் பார்க்குறோம், கண்டுக்கலை, நன்றி கெட்டவையா அப்படின்னு திட்டுறோம். உலகத்தில் ஒரு அற்ப பொருளுக்காக வேண்டி ஏசுகிறோம், பேசுகிறோம். எங்க பிறந்ததிலிருந்து மௌத்து வரைக்கும் எல்லா நேமத்துக்களையும் அல்லாஹ் எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறான், நமக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறான், நாம் அனுபவிக்கின்றோம். அதற்காக வேண்டி என்ன நம்ம கைமாறு செய்கிறோம், என்ன நம்ம நன்றி செலுத்துகிறோம்? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் திருமறையிலே லஹரல் ஃபசாத் ஃபில் பர்ரி வல் பஹர் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். இந்த துனியாவிலே கடலிலும் திடலிலும் நிறைய குழப்பங்கள் அதிகமாயிடுச்சுன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். ஏன்? பிமா கசபத் ஐதின்னாஸ், இதெல்லாம் மக்களாக தேடிக்கொண்டதுங்கிறான். நாம தேடிக்கிட்டு இருந்தான், நாமளாக உருவாக்கிக்கிட்டது தான். அப்ப இந்த உலகம் மாசுபடாமல் இருக்கணும்னா தூய்மையான காற்று நமக்கு வேணும். இப்போ அதுக்கு என்ன செய்யணும்? இஸ்லாம் வலியுறுத்துகின்றது, மரங்களை நீங்கள் நடுங்கள், செடிகளை நீங்கள் நடுங்கிறாங்க அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் ஒரு செடியை நட்டார், ஒரு மரத்தை நட்டார், அது பூத்து காய்த்து நல்ல கனி வர்க்கங்களை கொடுக்குது. அதிலிருந்து மிருகங்கள் சாப்பிடுகிறது, பறவை இனங்கள் சாப்பிடுகிறது, அல்லது ஏதாவது சில மனிதர்கள் அதை திருடிட்டு போகிறாங்க, அபகரிச்சுட்டு போகிறாங்க அதிலிருந்து. ஆக யாரெல்லாம் பலன் பெறுகிறார்களோ அதனுடைய நன்மை யார் அதை நட்டு வச்சாங்களோ அவங்களுக்கு கிடைக்குதுன்னு நாங்கள் சொல்லலாம் சொல்லுவோம். அந்த மரம் எத்தனை ஆண்டு காலம் நீடித்திருந்து அது அதனுடைய கனி வர்க்கங்களை இந்த உலகத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்குமோ, அது நல்லவங்க கெட்ட யார் சாப்பிட்டாலும் சரி, அதை நட்டவர்களுக்கு பலன் கிடைக்குதுன்னு நாங்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ஹதீஸில் சொன்னாங்க, கியாமத் ஏற்படுது, பூமி ஜல்சலா ஏற்பட்டு ஏற்பட்டு போச்சு, குலுங்குது, அழிய போகுது, உன் கையில் ஏதாவது செடி இருக்கா அதை நட்டுட்டு தான் மௌத்தாகணும்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ துனியாவே அழிய போகுது, அது பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன, அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயிர் வளர்த்தலை, காடு வளர்த்தலை, பூமி மாசுபடாமல் இருப்பதற்காக மனித சமுதாயம் நிம்மதியாக வாழ்வதற்கான வாழ்வியல்களை அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதர் செடிகளை நட்டுக்கிட்டு இருக்கிறார், வயோதிகர், இன்னைக்கும் நாளைக்குங்கிற நிலையில. அரசர் ஒருத்தர் நகர் வளம் வந்தார்.
பார்த்தாரு. அவர் செடி கொடிகளை நடுறதை பார்த்தா அவருக்கு ரொம்ப ஆச்சரியமான நிகழ்வாக போயிடுச்சு. மந்திரியை விட்டு கூப்பிடுவா அவர் ரெண்டாரு. கூப்பிட்டு படிச்சு அவர் வந்தார். ஏங்க உங்கள் வயசு என்னாச்சு? என் வயசு தொண்ணூறுங்க. இன்றைக்கோ நாளைக்கோ இருக்கிறீங்க, இந்த வயசில் போய் நீங்கள் செடி கொடிகளை நட்டுக்கிட்டு இருக்கீங்களே, அது பலன் கொடுக்கும்போது நீங்கள் இருக்க மாட்டீங்க, அது வளர்ந்து வந்துடும், பலன் கொடுக்கும். குறைஞ்சது ஒரு மூணு வருஷமா அஞ்சு வருஷமா ஆகலாம். அது வரைக்கும் உங்கள் ஹயாத்து இருக்குமா, நீங்கள் மூத்தா போடுவீங்களே அப்படின்னு அரசை கேட்டார். அவர் சொன்னார், அரசை அப்படி இல்லை, அந்த மாதிரி எண்ணங்கள்ல யாரும் செடி கொடிகளை வச்சுருந்தாங்கன்னா இன்றைக்கி நம்ம எதையும் அனுபவிச்சிருக்க முடியாது. பெரியவங்க பிற நலன் நாடி செஞ்சுருக்கிறாங்க, யாரும் நான் தான் அனுபவிக்கணும்னு எந்த செடி கொடியும் வைக்கலை. அதனால தான் இன்றைக்கி நாம் இவைகள்லாம் ஆண்டு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம்னு அவர் சொன்னார். அந்த சாதுரியமான பதிலை கேட்ட அரசர் ஒரு ஆயிரம் ரூபா பொற்கொலியை கொடுத்தார், ஆயிரம் பொற்காசுகளை கொடுத்தார். வாங்கின மனுஷன் பேசாமல் போயிருக்கலாம். அரசை கேட்டீங்கல்ல, மரம் நட்டா குறைஞ்சது மூணு வருஷம் ஆகும், அஞ்சு வருஷம் ஆகும் பலன் கொடுக்கறதுக்குன்னு சொன்னீங்க. ஆனால் நான் வச்ச செடி பாருங்க, உடனே எனக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துருச்சின்னார். இதை கேட்டோன்னே அரசருக்கு இன்னும் சந்தோஷமாச்சு, இன்னொரு ஆயிரம் ரூபா கொடுத்தார். ஆயிரம் பொருட்களையும் வாங்கினா அவன் புத்தி சாதுரியமான சும்மா விடலை அரசை. எல்லா கனி வர்க்கங்களும் வருடத்தில் ஒரு முறை தான் பலன் கொடுக்கும், ஆனால் நான் நட்டது பாருங்க இரண்டு முறை எனக்கு பலன் கொடுத்துச்சுன்றாரு. அரசர் பார்த்தார், எப்பா ரொம்ப சாதுரியமாக பேசுகிறான், கஜானாவை காலி பண்ணுவான் இருக்கு, நம்ம இடத்த காலி பண்ணுவோம் விட்டுட்டு கிளம்பி போயிட்டாருன்னு சொல்லி ஒரு நிகழ்வு போட்டிருந்தாங்க பதிவு. அப்போ கணேந்திர சோதரர்கள் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, யாரும் பலனை எதிர்பார்த்து வைக்கிறது இல்லை, யாரோ ஒருத்தர் அனுபவிக்கிறார், ஆனால் உருவாக்குனது நாமெல்லாம் இருக்கலாம். ஒரு தரிசு நிலத்தை உருவாக்குறார், அதில் பயிர்கள் பச்சைகளை உருவாக்கினார், யாரோ ஒருத்தர் அனுபவிக்கிறார், ஏதோ ஒரு மிருகம் சாப்பிடுது, ஏதோ ஒரு பறவைகள் சாப்பிடுகிறது, அந்த நன்மையும் கூட அவருக்கு போகுதுன்னு நாங்கள் சொல்லலாம் சொல்லுவோம். இது பெரிய சிரமமான காரியம்லாம் ஒன்றும் இல்லை சகோதரர்களே. அப்போ காசும் மாற்று காற்றும் மாசுபடாமல் போயிடுது, சுத்தமாயிடுது. ஏன்னா கார்பன் டை ஆக்சைடை அதுதான் வெளியாக்குகிறது, தூய்மையான காற்று அதுதான் கொடுக்குது. ஆனால் இன்னைக்கு அந்த மரத்தை தான் நாம் என்ன செய்கிறோம், ஒன்றுமே இல்லாமல் தஃபன் பண்ணிடுறோம். ஆனால் காடுகளை வளர்க்கும்படியாக இஸ்லாம் சொல்லுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்போ சுற்றுச்சூழலுக்கு உகந்த மார்க்கம் இஸ்லாம், சுற்றுச்சூழலை பாதுகாக்கும்படியாக சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். ஆனால் இன்னைக்கு பண்டிகைகள் என்ற பெயரால் நடக்கக்கூடிய விபரீதங்கள் நம்மெல்லாம் பார்க்குறோம். காசை கரியாக்குறது. ஆனால் நம்ம பண்டிகைகள் அப்படி அல்ல, பிறருக்கு கொடுத்து நன்மைகளை ஈட்டக்கூடியது. ஆனால் இதில் ஏதாவது நன்மை இருக்குங்களா?
மாற்றார்களுடைய பண்டிகைகளை எடுத்து பாருங்களேன். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அவைகள்னால சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு. ஆனால் ஒருத்தர் கேஸ் போட்டான் அலகாபாத் கோர்ட்டில், இவங்க அஞ்சு நேரம் பாங்கு சொல்கிறாங்க, எங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குது, காற்று மாசுபடுது, ஒலி மாசு ஏற்படுதுன்னு சொன்னான். ஒரு அஞ்சு நிமிஷம் பாங்கு சொல்கிறதுனுடைய நிகழ்வு. அந்த கேஸு சமீபத்தில் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி கேஸ் இதெல்லாம் வந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க வாட்ஸ்அப்பில். ஒரு மாற்று மத சகோதரர் தான் நீதிபதி, இஸ்லாமியர்கள் இல்லை பாருங்க, அதையும் கவனித்து பாருங்கள். போ கேஸ் போட்டவனும் மாற்று மதத்துக்காரன் தான், அதை விசாரித்த நீதிபதியும் மாற்று மத சகோதரர் தான். அந்த நீதிபதி அவர் கண்டிச்சார், இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்க சொல்லக்கூடிய அந்த பாங்கு உனக்கு காற்று ஒளியெல்லாம் மாசுபடுதுங்கிற, உங்களுடைய பண்டிகைகள் இருக்குல்ல, நம்முடைய அவர் சொல்ல நம்முடைய பண்டிகைகள் இருக்குல்ல, அதுக்கு நாம் கீர்த்தனைகள் பாடுறோம், நாம் என்னென்னமோ ரேடியோக்களை போட்டுக்கிட்டு மணிக்கணக்கில் பஜனைகள் பாடுறோம், அதில் காற்று மாசுபடாதா, அதில் ஒலி மாசு ஏற்படாதா? இந்த கேஸை நான் தள்ளுபடி பண்ணுறேன்றார். எல்லா தளங்களிலையும் எல்லா நியூஸ்கள்லையும் வந்த செய்தி, ஆனால் மறந்துட்டோம் நாம். கண்ணியத்துக்குரிய சோதர்களே, இதே ஒரு முஸ்லீம் நீதிபதியாக இருந்திருந்தால் நிகழ்ச்சி வேறையாக போயிருக்கும். ஆனால் மாற்று மத சகோதரர் தான் அவர் நியாயமாக சொன்னார். ஒரு ஐந்து நிமிட பாங்கு உங்களுக்கு தந்தொரு தொந்தரவு கொண்டது, உங்கள் ஒலி மாசுபடுது, காற்று மாசுபடுதுன்னா நாம் மணிக்கணக்கில் நாட்கணக்கில் கொண்டாடக்கூடிய இந்த பண்டிகைகள்னால் எதுவும் ஆகிறது இல்லையான்னு கேட்டார். பதில் சொல்ல முடியல எதிர்த்தரப்பால். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆக இஸ்லாம் நேரிய ஒரு மார்க்கம், மனித வாழ்வுக்கு உகந்த மார்க்கம் இஸ்லாம். இது இந்த மனித சஞ்சாரம் இந்த உலகத்தில் எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான நெறிமுறைகளை வழிமுறைகளை வகுத்து கொடுத்த மார்க்கம் இஸ்லாம். பிறர் நலன் நாடக்கூடியது தான் இஸ்லாம் என்பது. தனக்காக எதையும் சேர்க்க சேர்க்க முடியும் சொல்லலை. யுசிரூன அலா அன்புசியும் அளவு காணுபிஹிம் ஹசாசா. சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது தனக்கு தேவை இருந்தாலும் பிறரை முற்படுத்தக்கூடியவர்கள் சஹாபாக்கள்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படிப்பட்ட சமுதாயம் இந்த சமுதாயம். அதனால கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களிலே கிடைக்கக்கூடிய இடங்களிலே ஏதாவது மரக்கன்றுகள், ஏதாவது பழக்கன்றுகள், இன்னைக்கு சமீபமெல்லாம் இப்போ இன்னைக்கு கொஞ்சம் விஞ்ஞானம் வளர்ந்ததுனால என்ன செய்கிறாங்க, திருமணத்தெல்லாம் அன்பளிப்பு கொடுக்குறாங்க. என்ன இப்போ முன்ன தேங்காய் வாழைப்பழம் கொடுத்தவங்களாம் இப்போ மரக்கன்றுகள் பழக்கன்றுகளை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ தான் மனிதனுக்கு விழிப்புணர்வு வருது, பட்ட பிறகு தான் தெரியுங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி உள்ள சூழ்நிலை இப்போ தான் உருவாகுது. இஸ்லாம் அன்றிலிருந்தே சொல்லிக் கொண்டிருக்கிறது, இன்று நேற்று அல்ல, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தே இஸ்லாம் இதை வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. ஆனால் நாம் அதை பொருட்படுத்தல, அதை எடுத்துக்கவே இல்லை. ஆக சுற்றுச்சூழல் மாசுபடாமல் நல்ல காற்றுகளை சுவாசித்து நோய் நொடிகளிலிருந்து பாதுகாப்பு பெற்று வளமான வாழ்க்கை வாழ்வதற்கு அல்லாஹ் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.